திரை இசை உலகில் இப்படி வெண்கல குரல், அப்படியே ஒரு மணிய ஒரு பாறையில உருட்டி விட்டா என்ன சத்தம் வருமோ அப்படிப்பட்ட ஒரு குரல், அச்சரம் பிசகாமல் பாடக்கூடிய ஆற்றல் பெற்ற, மேல் ஸ்தாயிலிருந்து கீழ் ஸ்தாய் வரை அப்படியா அலட்சியமாக அருமையாக பாடக்கூடிய பாடகர் என்று சொன்னால் நம் நினைவுக்கு வருவது சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களே. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம். சீர்காழி கோவிந்தராஜனின் குரலில் oru naal podhuma மற்றும் சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா. இந்த தலைப்பே உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும். oru naal podhuma என்கிற பாடல் சீர்காழி கோவிந்தராஜன் பாடல, ஆனால் thiruvilayadal படத்தினுடைய இயக்குனர் ஏ பி நாகராஜன் அவர்கள் oru naal podhuma என்கிற பாடலை பாடுவதற்காக முதலில் அழைத்தது சீர்காழி கோவிந்தராஜனை. என்ன நடந்துச்சு தெரியுமா? ஏ பி நாகராஜன் அவர்களுக்கும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுக்கும் நெருங்கிய நட்பு உண்டு. அகத்தியர் என்கிற படத்தை ஏ பி நாகராஜன் அவர்கள் இயக்கிய போது அதில் அகத்தியராக அந்த படத்தினுடைய கதாநாயகனாக நடித்தவர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள். அகத்தியரை போலவே குள்ளமான உருவமுடையவர். அதுல ஒரு பாட்டு இருக்குமே, tm soundararajan அவர்களும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் போட்டி போடக்கூடிய பாடல் இடம்பெற்ற படம் அகத்தியர். என்ன பாட பாடல் தெரியுமா? வென்றிடுவேன் நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன்.
உன்னை வென்றிடுவேன். இசை கேட்டு எழுந்தோடி வந்தான்.
tms அவர்களும் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் தன்னுடைய இசைத்திறனை காட்டி போட்டி போட்டு பாடக்கூடிய பாட்டு. இப்ப செய்திக்கு வருவோம். ஏ பி நாகராஜன் அவர்கள் அகத்தியர் என்கிற படத்தில சீர்காழி கோவிந்தராஜனை கதாநாயகனாக வைத்து எடுத்தார். ஏ பி நாகராஜன் அவர்கள் thiruvilayadal படம் எடுக்கும் போது oru naal podhuma என்கிற பாடலை பாடுவதற்காக முதலில் அழைத்தது சீர்காழி கோவிந்தராஜனை. thiruvilayadal கதையின்படி, அந்த திரைப்படத்தின்படி கதை போக்கு நமக்கெல்லாம் தெரியும். ஏமநாத பாகவதர் என்கிற பாகவதர் ஆணவத்தோடு இருமாப்போடு கர்வத்தோடு பாடக்கூடிய பாடல். என்னுடைய பாடலுக்கு எதிராக பாடக்கூடிய பாடகர்கள் இருக்கிறார்களா என்கிற கர்வத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடல். அந்த பாடலை பாடுவதற்காக ஏ பி நாகராஜன் அவர்கள் சீர்காழி கோவிந்தராஜனை அழைத்தார். ஆனா அந்த பாடல் தோற்கிற பாடல் கதையின்படி. ஏன்னா அந்த பாட்டு பாடின உடனே சாதாரண விறகு வெட்டியாக வரக்கூடிய சிவபெருமான் பாடக்கூடிய பாடல் வென்ற பாட்டு. அந்த பாட்டு நமக்கு தெரியும். பாட்டும் நானே பாவமும் நானே பாடும் உனை நான் பாட வைப்பேனே. அதை வந்து tm soundararajan பாடியிருப்பார். இந்த பாட அந்த இந்த பாடலுக்கு முன்னால் இடம்பெறக்கூடிய பாடல் oru naal podhuma கதையின்படி தோற்கிற பாடல்.
பாவமும் நானே. oru naal podhuma, இன்றொரு நாள் போதுமா?
இதை தெரிந்து கொண்ட சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் என்ன சொன்னார்? கதையில் தோற்கிற பாடலை நான் பாட மாட்டேன் என்று சொன்னார். பாடலை யார் பாடியது? சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் மறுத்தவுடன் இசை மேதை, கொஞ்சமும் கர்வம் இல்லாத பாலமுரளி கிருஷ்ணா அவர்கள் அந்த கர்வம் தொனிக்கக்கூடிய, கர்வம் வெளிப்படக்கூடிய அந்த பாடலை பாடியிருப்பார். சீர்காழி கோவிந்தராஜன் அந்த பாடலை மறுத்திருப்பார். ஆஹ் அதுக்கப்புறம் இடம்பெறக்கூடிய பாட்டும் நானே பாவமும் நானே பாடலை tms வென்ற பாடலை tms பாடியிருக்கிறார். இதே போல சுவையான செய்தி ஒண்ணுங்க, குங்குமம்னு ஒரு படம், அருமையான பாடல். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த குங்குமம் என்கிற படத்துல இடம் பெற்ற ஒரு பாடல். என்ன பாடல்? சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை எண்ணத்தை சொல்லுதமா. அந்த பாட்டை கேளுங்களேன், ரொம்ப அருமையாக tms அவர்கள் தன்னுடைய குரலாலே அந்த பாடலுக்கு உயிர் கொடுத்திருப்பார். சிவாஜி கணேசனின் நடிப்பும் பாட்டரசன் குரல் அரசன் tms அவர்களுடைய அது குரலும் இணைந்து நம்ம எங்கேயோ கொண்டு போகும்.
மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே பாடுதே ஊஞ்சலாடி.
அவ்வளவு அருமையான பாடல். அதே குங்குமம் என்கிற படத்தில் சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை எண்ணத்தை சொல்லுதமா என்கிற பாடலை முதலில் பாடியது யார் என்று சொன்னால் வெண்கல குரலோன் சீர்காழி கோவிந்தராஜன். என்ன ஆச்சரியமா இருக்கு, அதான் உண்மைங்க. முதலில் சீர்காழியை வைத்து சின்னஞ்சிறிய வண்ணப்பறவை எண்ணத்தை சொல்லுதமா என்கிற பாடலை ரெக்கார்ட் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் என்ன நினைச்சாரோ தெரியல, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சீர்காழி மிக அருமையாக பாடியிருந்தாலுமே கூட ஏதோ அவருக்கு மனதுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன், ஒரு ஒரு உணர்வு தோன்றி இருக்கிற இந்த பாடல் மிகச் சரியாக பாடியிருக்கிறார், அருமையாக பாடியிருக்கார். இருந்தாலும் ரெக்கார்டெல்லாம் ஆன பிறகு சிவாஜி கணேசன் சொன்னாரா, இதை tms பாடினா என்ன நல்லா இருக்கும் என்று சொல்லி பிறகு அந்த பாடல் டி எம் சௌந்தரராஜன் அவர்களை வைத்து ரெக்கார்ட் செய்யப்பட்டது, ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இப்ப நம்ம கேட்டுட்டு இருக்க பாட்டு tms பாடினதாங்க. சீர்காழி கோவிந்தராஜன் பாட வேண்டிய oru naal podhuma என்கிற பாடலை பாடியது பாலமுரளி கிருஷ்ணா. சீர்காழி கோவிந்தராஜன் பாடி ஒளிப்பதிவு செய்யப்பட்ட பாடல் மீண்டும் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது tms குரலில். இது சீர்காழி கோவிந்தராஜனுக்கு என்ன ஒரு மனநிலை ஏற்படுத்தி இருக்கும். சில நாட்கள் கழித்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சீர்காழி கோவிந்தராஜனை பார்த்து கேட்டாராம், நீங்க பாடின பாட்டை tms வச்சு பாட சொன்னதுல உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே என்று சிவாஜி கணேசன் தனக்கே இயல்பான ஒரு அந்த உணர்வினாலே, அடுத்தவர்கள் மனம் புண்படக்கூடாது என்கிற உணர்வினாலே ஒரு முறை கேட்டு இருக்கிறார். அதுக்கு சீர்காழி கோவிந்தராஜன் சொன்ன பதில் என்ன தெரியுமாங்க? சீர்காழி என்ன நினைப்பாரோ என்ற குற்ற உணர்வில், சில வருடங்கள் கழித்து சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை பார்த்து, இதுபோல நீங்கள் பாடிய பாடலை மீண்டும் டி எம் சௌந்தரராஜன் அவர்களை வைத்து பாட வைத்தோம், அதில் உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையே என்று நடிகர் திலகம் கேட்டிருக்கிறார். அப்போது சீர்காழி சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் சொன்னாரா, யாரும் யாருடைய வாய்ப்பையும் தட்டி பறிக்க முடியாது. நீங்க நடிப்பதாக இருந்த மலைக்கள்ளன் படத்துல நீங்க நடிக்க முடியாம எம்ஜிஆர் அவர்கள் நடித்தார்ல, எம்ஜிஆர் அவர்கள் நடிக்க நேர்ந்ததில்ல, அது மாதிரிதான் இதுவும் என்று சொல்லி முடித்தாராம். எவ்வளவு சுவாரஸ்யமான சம்பவம் பாத்தீங்களா? இதை போன்ற சுவையான செய்திகளை தொடர்ந்து பார்க்க தொடர்ந்திருங்கள் எங்களோடு. நீங்கள் தந்து வரக்கூடிய ஆதரவிற்கு நன்றி, வணக்கம்.